இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டாடா ராலிஸ் கம்பெனிலேருந்து நெல் பயிரில் களைகளை அழிக்கிறதுக்காகவே இந்த Penflor அப்படிங்கிற களை மருந்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நம்ம விவசாயிகளுக்கு பெரும்பாலும் சவாலான ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா நமக்கு நெல் பயிரில் களைகள் தான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற களைகள் தான் நம்ம நெல் பயிரில் அதிகமாக இருக்கும். இந்த களைகளை எல்லாத்தையும் இந்த Penflor அப்படிங்கிற இந்த களை மருந்து அழிச்சிடும். இந்த Penflor களை மருந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நெல் பயிரில் களைகளை அழிக்கிறதுக்காகவே இதை வந்து பிரத்யேகமாக உருவாக்கியிருக்காங்க. இந்த களை மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இதோட செயல்திறன் என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நெல் வயல் நடவு செஞ்சதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த Penflor களை மருந்தை நாம் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா களைகள் வந்து முளைச்சிருக்கணும். களைகளோட சராசரி அளவு மூணு இலையிலிருந்து நாலு இலை இருக்கணும். மூணு இலையிலேருந்து நாலு இலை வந்ததுக்கு அப்புறமா இந்த Penflor மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தான் அந்த களைகளை வந்து நம்ம அழிக்க முடியும். இல்லைன்னா நம்ம களைகள் முளைக்காததுக்கு முன்னாடியே நம்ம ஸ்ப்ரே பண்ணால் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதே வேஸ்ட்டு தான். இந்த Penflor களை மருந்தோட ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா களைகள் வந்து முளைச்சிருக்கணும். களைகளோட சராசரி அளவு மூணு இலையிலேருந்து நாலு இலை இருக்கணும். இப்போ அடுத்ததாக இந்த Penflor களை மருந்தை நம்ம நெல் வயலில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நெல் வயலில் இருக்கிற முழு தண்ணியையும் நம்ம வெளியேற்றணும். நம்ம மொத்த தண்ணியும் வெளியேற்றினதுக்கு அப்புறமா தான் இந்த களை மருந்தை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் அந்த களைகள் மேலே மருந்து வந்து படும். அப்படி படும்போது மொத்த களைகளும் அழியும். இதுக்கு அடுத்ததாக நம்ம இப்போ களை மருந்தை ஸ்ப்ரே பண்ணி முடிச்சாச்சு. நாம் திரும்பவும் தண்ணியை நம்ம எப்போ வயலில் விடணும்னா, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் நம்ம திரும்பவும் நெல் வயலுக்குள்ளே நம்ம தண்ணியை விடணும். அது வரைக்கும் நம்ம விடக்கூடாது. இப்போ ஒரு ஏக்கருக்கு இந்த Penflor களை மருந்தை நம்ம எத்தனை எம்எல் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, அதாவது இந்த ஐநூறு எம்எல் Penflor களை மருந்தை நாம் வந்து நூற்றி ஐம்பது லிட்டர்லேருந்து இரநூறு லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதுக்குள்ளேயும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. நாம் வந்து சரியான அளவை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தான் இந்த மருந்தோட மொத்த ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும். அதாவது குறைஞ்சபட்சமாக நூற்றி ஐம்பது, அதிகபட்சமாக இரநூறு லிட்டர் தண்ணியில் நாம் வந்து இந்த ஐநூறு எம்எல் களை மருந்தை நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ சாதாரணமாக நம்ம நெல் வயலில் வந்து நம்ம களை மருந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸ்ப்ரே பண்ணி முடிச்சதும் திடீர்னு மழை வந்தால் பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் இந்த Penflor களை மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அதிகபட்சமாக ஒரு ஒரு மணி நேரம் அதுக்கு மேலே மழை வந்தால் கூட இந்த களை மருந்து வந்து நூறு சதவீதம் களைகளை வந்து அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம விவசாயிகள் வந்து கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு களை மருந்தை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்னா மருந்து மிச்சம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் அந்த மருந்தை கொண்டு போய் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெல் பயிர் மட்டும் இல்லை, எந்த பயிராக இருந்தாலும் நம்ம திரும்பவும் ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். அதனால் நம்ம மீதியான மருந்தை வந்து வரப்போகிறமாக அடிச்சு விட்டுறணுமே தவிர நம்ம திரும்பவும் வந்து நம்ம வந்து நெல் பயிர்லையோ இல்லை எந்த சாகுபடியும் நம்ம திரும்ப ரெண்டாவது முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நம்ம ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணோம்னா அதோட விட்டுறணும். இப்போ இந்த Penflor களை மருந்தை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ களைகள் எப்போ போகும் அப்படின்னு பார்த்தா மூணுலேருந்து ஏழு நாளுக்குள்ள களைகள் மொத்தமும் அழிஞ்சிரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபெர்டிலைசர் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நம்ம நெல் பயிரில் வந்து நம்ம ஒரு ஏக்கர் களை எடுக்கணும்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆள் தேவைப்படும். பார்க்கும்போது நமக்கு லேபர் காஸ்டெல்லாம் இப்போல்லாம் அதிகம். அதனால் இந்த Penflor களை மருந்தை நம்ம வந்து பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆட்களோட செலவு வந்து குறையும். இந்த Penflor களை மருந்தை நெல் பயிரில் தவிர்த்து எந்த கிராப்லையும் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. இது முழுக்க முழுக்க நெல் பயிருக்காக மட்டும் உருவாக்கியிருக்காங்க. அதனால் வேற எந்த சாகுபடியிலையும் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. திரும்பவும் நம்ம சொல்றது என்னன்னா, இந்த Penflor களை மருந்தை நம்ம விவசாயிகள் பயன்படுத்தணும்னா நம்ம நெல் நடவு செஞ்சதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்ததாக களைகளோட சராசரி அளவு பார்த்திங்கன்னா மூணு இலையிலேருந்து நாலு இலை இருக்கணும். அப்போ தான் இதை ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வயலில் இருக்கிற மொத்த தண்ணியை நம்ம வெளியேற்றணும். வெளியேற்றினதுக்கு அப்புறமா இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணி முடிச்சதும் பார்த்திங்கன்னா திரும்பவும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் நம்ம வயலில் தண்ணியை விடணும். இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவல். நன்றி.